மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
உச்சபட்ச மரியாதை இல்லை, கேவலப்படுத்துறது. சுப்ரீம் கோர்ட்டுன்ற நிறுவனத்தை இதை விட கேவலப்படுத்த முடியாது. இவங்க சொல்லியே மோடி அரசாங்கம் அவங்க வக்கீல்கள் சொல்லியே வர வேணாம், நீ உன்னை வந்து இப்படி கேட்பாங்க, இதை தான் சொல்லுவாங்க, நீ வர வேணாம், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற திமிரில் தான் இது வந்து நடக்குது.
Lordship's judgment is quite clear on that. All details.
So all details have to be furnished by the State Bank of India.
I am for the government.
And they had said in their own application that they have the bond numbers, etc. But they said that they were in two different silos.
That's right.
நாளைக்கே கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. திங்கக்கிழமை வழக்க மறுபடியும் வந்து போட்டிருக்கிறாங்க. அதனால் திங்கக்கிழமை இவங்களுக்கு கச்சேரி இருக்குது அப்படின்றதான். திங்கக்கிழமை எஸ்பிஐக்கு வந்து கரெக்டான தகவலை கொடுக்கல அப்படின்னா நிச்சயம் வந்து SBI அஃபீஷியல்ஸ் அந்த சேர்மன்லாம் பிடிச்சி உள்ளே போகணும். இன்னைக்கு மோடி கன்னியாகுமரிக்கு வந்து 2Gயை பற்றி பேசுகிறாரு. 2G case விடுதலை ஆயிடுச்சு. இன்னைக்கு நீ வந்து சிஏஜியில் ஊழல் சொன்ன ஒரு கம்பெனிக்கு சிஏஜி தான் ஊழல் சொல்லுது. அந்த கம்பெனி மெகா இன்ஜினியரிங் கம்பெனி, அவன் வந்து கிட்டத்தட்ட 980 கோடி நிதி கொடுத்துருக்குறான். இந்த நாட்டின் நிறுவனங்கள் குறிப்பாக இடி வந்து தவறாக பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துக்கு ஏற்கனவே எல்லா எதிர்கட்சியிலும் போனாங்க. குறிப்பான ஆதாரம் இருந்தால் வாங்குன்னு அவர் நீ சொன்னாங்க. நீ குறிப்பான ஆதாரம் வந்துருச்சு, சுப்ரீம் கோர்ட் எடுக்கணும்லப்ப. இதில் Supreme Court bar association president Adish Agarwal ஏற்கனவே குடியரசுத் தலைவருக்கு அவர் கடிதம் எழுதினார், இந்த தீர்ப்பை நீங்கள் வந்து நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தில்லாலங்கடி வேலையை பார்த்தார்.
ஆமா, ஆமா, ஆமா.
கார்பரேட்டுக்கு கைக்கூலி மாதிரி நேரடியாக அந்த ஆள் வந்து இருக்காரு. அது சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞர் 150 பேர் கண்டித்து தீர்மானம் போட்டு இவரை நீக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
My lord, may I mention, my lord?
Application has been
Lordships may issue notice to SBI, my lord.
No, that no need.
No, I am requesting the Honorable Court.
An application has been filed by the Election Commission of India.
உச்சபட்ச அயோக்கியத்தனம். அதனால தான் தலைமை நீதிபதி கேட்டார், தீர்ப்பு என்னன்னு நீ படி, தீர்ப்பு என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு பிரசாந்த் பூஷன் கபில் சிபல்கிட்ட கேட்டு தீர்ப்பில் வந்து இந்த நம்பர் கொடுக்க சொல்லியிருக்கா இல்லையா, கொடுக்க சொல்லியிருக்கு, அப்போ ஏன் நீ கொடுக்கல அப்படின்னு கேட்டால் ஒரு வக்கீலே வரல.
ஓகே. ம்.
சென்ட்ரல் கவர்மெண்டோட அட்வொகேட் துஷார் மேத்தா அவர் வந்து நான் எஸ்பிஐக்கு வக்கீல் கிடையாது, நான் எப்படி சொல்ல முடியும்?
சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு electoral bond விஷயம் தொடர்ந்து 2 நாட்களாக பேசும் பொருளாக இருந்தால் கூட அதில் சீரியல் நம்பர் வரங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதில் பிரசாந்த் பூஷன் தலையிடறதா சொன்னீங்க. இன்னைக்கு வந்து 17ஆம் தேதிக்குள்ள ஒப்படைக்குன்னு சொல்லி தீர்ப்பு வந்திருக்குது. என்ன நடக்கிறது? இனிமேலாவது சரியான தகவல் வருமா?
அதாவது உச்சநீதிமன்றத்தை இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக எந்த ஒரு அரசு இதுவரை அவமதிச்சதில்லை. அந்த அளவுக்கு மோடி அரசு உச்சநீதிமன்றத்தை கில்லுக்கு இரையாக நினச்சி அவமதிக்கிறாங்க அப்படின்றதான். ஒரு SBI அதிகாரி, ஒரு மேனேஜரு கான்ஸ்டியூஷன் பெஞ்சில் வழக்கு வருது, இன்னைக்கு வருது, யாருமே கோர்ட்டுக்கு போகல, அவங்க தரப்பில் ஆள் நேரடியாக போகல, வக்கீலும் போகல. இதை விட சுப்ரீம் கோர்ட்டை இழிவுபடுத்த முடியுமா சொல்லுங்கள்? இன்னைக்கு கோர்ட்டில் என்ன நடந்துச்சு பாருங்கள்.
அதிர்ச்சி.
இன்னைக்கு 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வில் எலெக்ஷன் கமிஷன் தான் பெட்டிஷன் போடுறாங்க. அந்த தீர்ப்பில் ஒரு சின்ன திருத்தம் பண்ணணும், எங்ககிட்ட வந்து நாங்கள் கொடுத்த டேட்டாஸ் எல்லாம் வந்து சீல் வச்ச கவரில் உள்ளதெல்லாம் திரும்ப கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. அந்த பெட்டிஷன் இன்னைக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அமர்வில் விசாரணைக்கு வருது. 5 நீதிபதிகள் இருக்கிறாங்க. ஒன்றிய அரசு சார்பில் வந்து அவங்க வழக்கறிஞர் வந்து ஆஜராகிறாங்க. இந்த பக்கம் மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல், பிரசாந்த் பூஷன் ஆஜராகிறாங்க. Supreme court bar association president வந்து ஆதிஷ் அகர்வால் வந்து அவர் ஆன்லைனில் வந்து வராரு. அவர் ஒரு லெட்ரு வேறு எழுதியிருக்காரு, இதை வந்து மறுபடியும் ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு சொல்லி. இப்போ இன்றைக்கி இந்த வழக்கு விசாரணைக்கு வர்றபோது சுப்ரீம் கோர்ட்டு வந்து கேட்ட கேள்வி, எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து அந்த தகவல் கொடுத்த தகவல்களை சுப்ரீம் கோர்ட் ரிஜிஸ்டார் வந்து டிஜிட்டலாக அதை மாற்றி சுப்ரீம் கோர்ட்டில் டாக்குமெண்ட்டாக வச்சுட்டு அவங்கள்ட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட் இன்னொரு விஷயத்தில் அவங்க ஏற்கனவே பிரசாந்த் பூஷன், கபில் சிபல் அதுக்கு நிற்கிறாங்க. அதுக்கு தான் அதுக்கு முன்னாடி அவங்களே வந்து தலைமை நீதிபதியை கேட்குறாரு, நாங்கள் என்ன தீர்ப்பு சொன்னோம், நீ என்ன பண்ணியிருக்க?
ஓ.
தீர்ப்பில் வந்து நாங்கள் யார் வந்து உன்கிட்ட electoral bond வாங்கினது, தேர்தல் பத்திரம் வாங்கினது யார், யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்றதுக்கு குறிப்பாக alpha numeric number வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அது ஏன் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு? நான் ஏற்கனவே இப்போ 2-3 பேட்டியில் சொல்லியிருக்கேன். உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் சாரம் மொத்த நோக்கம் என்ன அப்படின்றத அதை பார்க்கணும், விட்டு விட்டால் பார்க்கக்கூடாது. உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் சாரம்ன்றது வந்து இந்த தேர்தல் பத்திரம் மூலமாக எந்தெந்த நிறுவனம் எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு பணம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற விஷயம் வந்து மக்களுக்கு நேரடியாக வந்து தெரியணும் அப்படின்றதா உச்ச நீதிமன்ற தீர்ப்போட சாரம். இப்போ இவங்க கொடுத்துருக்க தகவல் என்ன? ஒரு பக்கம் எந்தெந்த நிறுவனம் வாங்கியிருக்குன்னு கொடுத்துருக்குறாங்க, இன்னொரு பக்கம் எந்தெந்த கட்சிக்கு வந்து எவ்வளோ வாங்கியிருக்கான்னு கொடுத்துருக்காங்க. எந்த நிறுவனம் எந்த கட்சி கொடுத்துன்ற விவரம் இதில் இல்லை, சரிங்களா? இப்படி இல்லாமல் இப்போ மக்களாக கண்டுபிடிச்சி வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பிஜேபிக்காரங்களை எல்லா கட்சியும் நாங்கள் அவங்ககிட்ட வாங்கலை இவங்ககிட்ட வாங்கலைன்னு அவங்க வந்து மறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி குழப்பத்தில் விடுறதுக்காக ஒரு தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட் கொடுக்கும்.
அப்படி கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டோட நோக்கம் வந்து வாக்காளர்கள் இந்த தேர்தல் ஜனநாயகத்தில் எந்த கட்சி எந்த கார்பரேட்டுக்கு வாங்கி என்ன வேலை செஞ்சிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு ஓட்டு போட்டோம். அது குற்றமா இல்லையா அதெல்லாம் ரெண்டாவது, விசாரணை வேணுமா இல்லையா, ஊழலா இல்லைன்னு ரெண்டாவது. முதல்ல உண்மையை சொல்லு. நீ வந்து இப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்த அந்த சட்டம் வந்து செல்லாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க. கொண்டு வந்த சட்டம் வந்து தேர்தல் ஜனநாயகத்துக்கு நேர் எதிரானது.
ரத்து பண்ணிட்டாங்க.
இது வந்து முழுக்க முழுக்க கருப்பு பணம், கள்ள பணம், தேர்தலில் வந்து ரகசிய நடவடிக்கைக்காக இதை வந்து நீ வச்சிருக்கிற, இது சரியில்லைன்னு சொல்லி தான் அதை வந்து ரத்து பண்ணாங்க. ரத்து பண்ணி டீட்டெயில் கொடுன்னு சொன்னாங்க. மார்ச் 6லேயே வந்து கொடுங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. 13ஆம் தேதி வெளியிடணுன்னாங்க. திருப்பி அதை வந்து அவங்க செய்யாமல் 26 நாள் கழித்து கேட்டாங்க. அதையும் ஒத்துக்கிறாம 15ஆம் தேதிக்குள்ளே எல்லாம் வந்து வெளியிடணும்னு சொல்லிட்டாங்க. அந்த அடிப்படையில் வெளியிட்டா உண்மையான முழு தகவலை சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புப்படி வெளியிடணும்ல. ஆனால் இந்த SBI bank வந்து முழு தகவலை கொடுக்கல எலெக்ஷன் கமிஷனுக்கு. அதனால் எலெக்ஷன் கமிஷன் அரைகுறை தகவலை வந்து வெளியிடுறான். அவனும் அவன்கிட்ட கேட்கல. தீர்ப்பில் இப்படி சொல்லியிருக்கேன், முதல்ல வந்து எந்த கட்சி வாங்கினாங்க அதுக்குரிய நம்பர் என்ன, எந்த கம்பெனி வாங்கினாங்க அதுக்குரிய நம்பர் என்ன, அந்த ஆல்ஃபா நியூமரிக் நம்பர் என்ன அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் ஒரு நம்பர் இருக்குது.
ம் ம்
இப்போ ஒரு டாடா கம்பெனி அல்லது ரிலையன்ஸ் கம்பெனி ஏதோ ஒரு கம்பெனி வந்து வாங்குறாங்கன்னா அதோட சீரியல் நம்பர் இப்போ 1005 அப்படின்னு இருக்குதுன்னா யாருக்கு வந்து இவங்க கொடுத்தாங்க அப்படின்னா இப்போ பிஜேபி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதுக்கு நேராக வந்து வாங்கின யார் வாங்கியிருக்காங்கன்ற சீரியல் நம்பர் 1005ன்னு வரும்.
ஓகே,
அப்போ இவங்க அவங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சு போயிடும்.
தெரிஞ்சு போதும்.
அதனால தான் சுப்ரீம் கோர்ட்டு நாங்கள் உங்களை வந்து இவன் என்ன முதல்ல கேட்டான், நாங்கள் எப்படி தகவலை இணைச்சி கம்பைல் பண்ணி யார் யாருக்கு கொடுக்குறதுன்னு எனக்கு லேட் ஆகும், அதுக்கு ஜூன் 30 வரை வேணும் அப்படின்னு. இவன் இழுக்கிறான் தெரிஞ்சா சுப்ரீம் கோர்ட்டு நீ நம்பரை கூட மக்கள் பார்த்துக்குருவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம் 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 சரி.
அந்த அடிப்படையில் வந்து இப்போ நம்பரை கொடுக்காம அறகுறை தகவலை கொடுத்துருக்காருன்றது உச்சபட்ச அயோக்கியத்தனம். அதனால தான் தலைமை நீதிபதி கேட்டார், தீர்ப்பு என்னன்னு நீ படி, தீர்ப்பு என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு பிரசாந்த் பூஷன் கபில் சிபல்ட்டு கேட்டு தீர்ப்பில் வந்து இந்த நம்பர் கொடுக்க சொல்லியிருக்கா இல்லையா, கொடுக்க சொல்லியிருக்கு, அப்போ ஏன் நீ கொடுக்கல அப்படின்னு கேட்டால் ஒரு வக்கீலே வரல.
ம் ஓகே. ம்
சென்ட்ரல் கவர்மெண்டோட அட்வொகேட் துஷார் மேத்தா அவர் வந்து நான் SBIக்கு வக்கீல் கிடையாது, நான் எப்படி சொல்ல முடியும், அவங்க வக்கீல் கிடையாது, நீங்கள் அவங்களுக்கு நோட்டீஸ் போடுங்க அப்படின்னு அவர் வந்து திமிரா வந்து பேசுகிறார்.
இது மதிக்காத மரியாதை கட்டணமா இருக்கே.
சரிங்களா? உச்சபட்ச மரியாதை இல்லை, கேவலப்படுத்துறது. சுப்ரீம் கோர்ட்டுன்ற நிறுவனத்தை இதை விட கேவலப்படுத்த முடியாது. இவங்க சொல்லியே மோடி அரசாங்கம் அவங்க வக்கீல்கள் சொல்லியே வர வேணாம், நீ உன்னை வந்து இப்படி கேட்பாங்க, இதை தான் சொல்லுவாங்க, நீ வர வேணாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற திமிரில் தான் இது வந்து நடக்குது. அப்போ சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் வந்து கோவப்பட்டு இன்னைக்கு இங்கிலாந்துலேருந்து கொஞ்சம் ஜட்ஜஸ் வேறு வந்திருக்காங்க, அவங்களும் கூட உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் அவமானப்படக்கூடாத நாடுன்றதுனால இவங்க வந்து நாங்கள் நோட்டீஸ் போடுறோம், திங்கக்கிழமை வந்து SBI வந்து ஆஜராகணும், இதுக்கிடையில் இந்த தகவலை வந்து நம்பரை வந்து கொடுக்கணும், ரெண்டு இதுக்கு நம்பர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு வந்து போட்டாங்க.
நாளைக்கே கொடுக்கணும்னு வச்சிருக்காங்க.
நாளைக்கே கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. திங்கக்கிழமை வழக்க மறுபடியும் வந்து போட்டிருக்கிறாங்க. அதனால் திங்கக்கிழமை இவங்களுக்கு கச்சேரி இருக்குது அப்படின்றதான்.
ஓ அப்படியா?
திங்கக்கிழமை SBIக்கு வந்து கரெக்டான தகவலை கொடுக்கல அப்படின்னா நிச்சயம் வந்து உச்சநீதிமன்றம் நேரடியாக நீதிமன்ற அவமதிப்பு எடுக்கணும். ஏற்கனவே பண்ணியிருக்கதே நீதிமன்ற அவமதிப்பு தான் நான் சொல்கிறேன்.
ம் ம்
ஏற்கனவே அவங்க பண்ணியிருக்கதே நேரடியான கண்டெம்ட்டு. SBI officials அந்த சேர்மன்லாம் பிடிச்சி உள்ளே போடணும். அப்படி பண்ணால் தான் நீதிமன்றத்தின் மீது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இப்போ தகவலை கொடுத்துட்டா கண்டெம்ட் போயிடாது. நீ ஏற்கனவே கொடுக்காதே நீதிமன்ற அவமதிப்பு தண்டனைக்குரிய குற்றம்.
ம்
நீ இனிமே கொடுக்குற அப்படின்னாலும் ஏற்கனவே பண்ண குற்றத்துக்கு உன்னை மேலே நடவடிக்கை எடுப்பேன்னு உன்னை பிடிச்சி உள்ளே போடணும். பிடிச்சி உள்ளே போட்டால் தான் மற்ற அதிகாரிகளுக்கு ஒரு பயம் இருக்கும்.
ம்
என்ன கான்ஸ்டியூஷன் பெஞ்சு சுப்ரீம் கோர்ட்டோட 5 நீதிபதிகள் கொண்ட தீர்ப்பை நாடே பார்க்குற தீர்ப்பில் இவ விளாட்றான்னா மற்ற விஷயங்களை எப்படி பண்ணியிருப்பாங்கன்னு பாருங்க. இன்னொரு கூத்து நடக்குது.
ம்.
இதில் Supreme Court bar association president Adish Agarwal ஏற்கனவே குடியரசுத் தலைவருக்கு அவர் கடிதம் எழுதினார், இந்த தீர்ப்பை நீங்கள் வந்து நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தில்லாலங்கடி வேலையை பார்த்தார்.
ஆமா ஆமா ஆமா.
கார்பரேட்டுக்கு கைக்கூலி மாதிரி நேரடியாக அந்த ஆள் வந்து இருக்காரு. அது சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞர் 150 பேர் கண்டித்து தீர்மானம் போட்டு இவரை நீக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஓ
சுப்ரீம் கோர்ட்டு வந்து எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டியில் நிர்வாக குழுவில் வந்து இவருக்கு எதிராக கண்டனம் தெரிவித்து ஒரு senior advocate executive committee member வந்து ரஞ்சித் தோமஸ் அப்படின்றவர் ரிசைன் பண்ணிட்டார்.
ஓ
கமிட்டியிலேருந்தே ரிசைன் பண்ணிட்டாரு. இவங்க வந்து இஷ்டத்துக்கு வந்து தலைவர் வந்து செயல்படுறாரு. 5 மாசமாக கூட்டத்தையே கூட்டலை, எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டியே கூட்டலை, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு செயல்படுறாங்க. AIBன்னு ஏதோ ஒரு அமைப்பு ஒரு லெட்டர் பேடை வச்சு இந்த ஆள் வந்து செயல்படுறாரு அப்படின்னு அந்த ஆளும் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் மென்ஷன் பண்ணுறாரு, இதை வந்து நாங்கள் ரிவ்யூக்கு வந்து போடணும் அப்படின்னு. நீ திங்கக்கிழமை கோர்ட்டில் வந்து சொல்லியா அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க.
சரி சரி.
இப்போ உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவர் கார்பரேட்டோட பிஜேபியோட நேரடி கைக்கூலியாக அந்த ஆள் வந்து வேலை பார்க்குறாரு. ஒட்டுமொத்த வழக்கறிஞர் சமூகத்தை அந்த ஆள் இழிவுபடுத்துறாரு, சுப்ரீம் கோர்ட்டை இழிவுபடுத்துறாரு. அந்த ஆள் அந்த பதவியில் வந்து இருக்கக்கூடாதுன்றதுக்கு இப்போ வழக்கறிஞர்கள் அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறாங்க. அந்த ஆள் நீக்கணும், பார் கவுன்சிலே அந்த ஆள் மேலே நடவடிக்கை எடுக்கணும். அந்த அளவுக்கு கேவலமாக கீழ்த்தரமாக ஒரு ஆள் வந்து நடக்க முடியாது, அப்படி நடந்துட்டு இருக்காரு அந்த ஆள் அப்படின்றதான்.
ம்
ஒட்டுமொத்த எங்கள் வக்கீல்களுக்கே இது வந்து அவமானமாக இருக்குது. சுப்ரீம் கோர்ட் சொன்ன தீர்ப்பை வந்து டோட்டலாக வந்து நிறுத்தணும் அப்படின்னு ஜனாதிபதிகிட்ட போய் மனு கொடுக்குற ஒரு ஆளை நாங்கள் இப்போ தான் பார்க்குறோம்.
ம் ம்
ரெண்டாவது, இந்த விஷயத்தை பொறுத்தவரை வந்து இது வந்து சுதந்திர இந்தியாவில் நடைபெற்ற மிகப்பெரிய ஊழல். இதில் முக்கியமான விஷயம் ED, IT, income tax, ED இந்த 2 பேரும் ரெய்டு நடத்த, அதுக்கப்புறம் பிஜேபி ஃபண்டு வாங்க. இந்த நிறுவனங்கள் முழுக்க முழுக்க இப்படி தான் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கின்றதுக்கு இன்றைக்கி நேரடி ஆதாரங்கள் வந்துடுச்சு. சரிங்களா? இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன செய்யணும், நான் ஆதாரங்கள் சொல்லிட்டு என்ன செய்யணும்னு சொல்கிறேன்.
ம் ம்
உதாரணத்துக்கு வந்து ஏப்ரல் 2ஆம் தேதி 2022 future gaming Martin company raid பண்ணுறாங்க.
ம் ம் ம்
சரிங்களா? ஏப்ரல் 7ஆம் தேதி 100 கோடி ரூபா electoral bond வாங்கி கொடுக்குறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னு மக்கள் புரிஞ்சுக்கணும்.
ஏப்ரல் 11, 2022 அரபிந்தோன்னு ஒரு கம்பெனி, அதோட மேனேஜிங் டைரக்டரை இடி கைது பண்ணுறாங்க. ஏப்ரல் 15 வந்து எலக்ட்ரல் பாண்ட் பிஜேபிக்கு வந்து பணம் கொடுக்குறாங்க. எஸ்எஸ்சின்னு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனிக்கு வருமான வரித்துறை IT department December 20ஆம் தேதி 2023 வந்து ரெய்டு நடத்துகிறாங்க. ஜனவரி 11, 2024 வந்து அடுத்த மாதமே அவங்க ஃபண்டு கொடுக்குறாங்க. அடுத்து டாக்டர் ரெட்டி அப்போலோ கம்பெனின்னு தெரியும். அப்போலோ நிறுவனம் வந்து நவம்பர் 11, 2023 அப்போலோவில் ரெய்டு பண்ணுறாங்க. நவம்பர் 17 தேர்தல் பத்திரம் வாங்கி பிஜேபி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் கல்பதருன்னு ஒரு கம்பெனி ஆகஸ்ட் 4, 2023 ஐடி ரெய்டு நடக்குது. அக்டோபர் 10 பாண்ட் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு கம்பெனி வந்து மைக்ரோ லேப்ஸ் அப்படின்ற கம்பெனியில் வந்து ஜூலை 14, 2022 ஐடி ரெய்டு நடக்குது. அக்டோபர் 7 வந்து 2022 தேர்தல் பத்திரம் வாங்கி கொடுக்குறாங்க. Hero company bike, Hero company, ஆமாம், அவங்க வந்து மார்ச் 21, 2022 அவங்க மேலே மோடி கவர்மெண்ட் ரெய்டு பண்ணுறாங்க.
Hero Honda.
அக்டோபர் 7 தேர்தல் பத்திரம் வாங்கி டொனேஷன் கொடுக்குறாங்க. ஹாஸ்பிட்டல் இந்த கம்பெனி மேலே டிசம்பர் 26, 2020 வந்து ரெய்டு நடக்குது. அக்டோபர் 4, 2021 அவங்க வந்து பணம் கொடுத்துருக்குறாங்க. டொரண்ட் பவர் அப்படின்னு ஒரு கம்பெனி ஜனவரி 10, 2024 ரெய்டு, மார்ச் 7, 2024 வந்து இவங்க வந்து அதாவது பிஎம் அதாவது பிரைம் மினிஸ்டரோட ஒரு திட்டம், சோலார் தகடு போடுறதுக்கான ஒரு திட்டத்தில் 1540 கோடிக்கான ஒப்பந்தம் வந்து இந்த டொரண்ட் பவருக்கு வந்து கொடுக்குறான். ஜனவரி 10 வந்து வாங்கி கொடுக்குறான் பணத்தை. மார்ச் 7 அவனுக்கு வந்து கம்பெனிக்கு வந்து இந்த 1500 கோடிக்கு அவனுக்கு கான்ட்ராக்ட் வரும். இப்படி இன்னொன்று APCO அப்படின்னு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி ஜனவரி 10 வந்து 2024 டொனேஷன் கொடுக்குறான். ஜனவரி 24 14 நாளில் வந்து வெர்சோ பாந்திரா கடல் மேம்பாலம் அமைப்பதற்கு 9000 கோடி ஒப்பந்தம் வந்து மராட்டிய கவர்மெண்ட் வந்து வாங்குறாங்க. இதை விட ஊழல் எங்கேயாவது வேணுமா? இன்னொன்று உச்சபட்சம் இவங்க பேசுகிறதெல்லாம் வந்து நாங்கள் வந்து இது மாதிரி பாகிஸ்தான் பாகிஸ்தான் எப்போ வேணாலும் பேசுகிறான். ஆனால் ஹப் பவர் கம்பெனி ஒரு பாகிஸ்தான் கம்பெனிகிட்ட வந்து கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா வந்து வாங்கியிருக்கான்.
ஆமா.
ஆனால் வெளியில் பேசுகிறதெல்லாம் வந்து நாங்கள் பாகிஸ்தானுக்கு எதிராக வந்து பண்ணுறோம். இது புல்வாமா தாக்குதல் நடந்தோன்னு வாங்கியிருக்கான்.
ஓகே.
இன்னொன்று இதில் வந்து தடுப்பூசிக்கு சீரம் இன்ஸ்டியூட்டு தடுப்பூசி வந்து கவர்மெண்ட் தயாரிக்கிறான்னு சொல்லிட்டு அவனுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்து அவங்ககிட்ட 50 கோடி வாங்கியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலேருந்து ஃபியூச்சர் கேம்பிங் அவன் 500 கோடி தான் அவன் டேர்ன் ஓவரே சொல்கிறான். ஆனால் 1368 கோடி அவன்கிட்ட வாங்கியிருக்காங்க. இது எப்படி நடந்துச்சுன்றது மிகப்பெரிய ஒரு ஊழலாக இருக்குது. ஏன்னா ஆன்லைன் கேம்பிளிங்கில் பெரிய அளவில் வந்து அவங்க இது பண்ணியிருக்கிறாங்க.
வருமானத்துக்கு மீறி இல்லை.
ஏப்ரல் 2 ரைடு, ஏப்ரல் 7 வந்து பணம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ மொத்தத்தில் வந்து எல்லாமே பார்த்தா மிகப்பெரிய ஊழல். இன்னும் உச்சபட்சமாக ஸ்டெர்லைட் வேதாந்தாட்ட கிட்டத்தட்ட 400 கோடி வாங்கியிருக்காங்க. சுடுறதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கா, சுட்ட பிறகு வாங்கியிருக்கான். எதுக்கு பிஜேபிக்காரங்க கூவுனாங்க, அர்ஜுன் சம்பத் கூவுனாரு, அண்ணாமலை பேசினாரு, பிஜேபி கூட்டணியில் இருக்க ஜான் பாண்டியன் பேசினாரு. இன்னைக்கு எல்லாம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சுல்ல.
ஆளுநரும் பேசினாரே,
ஆளுநர் பேசினாரு. ஆளுநர் வந்து வெளியிலேருந்து பணம் வந்துச்சு அப்படின்னு அயோக்கியத்தனமாக பேசினார் போராட்டத்துக்கு. இன்னும் உன் கட்சிக்காரன் தான் வாங்கியிருக்கான், நீ தான் இப்போ வாங்கியிருக்க. அப்போ உண்மையிலே பணம் வாங்கிட்டு கார்பரேட்டுக்கு ஆதரவாக செயல்பட்ட டீம் தான் இந்த கும்பல், RSS BJP கும்பல்ன்றது இன்னைக்கு நேரடியாக நிறுவனமாயிருக்கு. இது வேதாந்தாக்காக சுற்றுச்சூழல் சட்டத்தையே அவங்க வந்து திருப்பி திருத்திருக்கிறாங்க. மொத்தத்தில் வந்து இந்த சட்டம் எதுக்கு கொண்டு வந்த, அதுவே ஒரு மோசடி. அதிகபட்ச நிதி கிட்டத்தட்ட 11,562 கோடி பிஜேபி வாங்கியிருக்கு.
ஓ
அதுவும் மிகப்பெரிய ஒரு மோசடி. வாங்கினதில் மொத்தம் 22,000 கோடின்னா அதில் 50% இவன் தான் வாங்கியிருக்கான். சரிங்களா?
11,500 கோடி இருக்கு.
ஆமாம். அப்போ இந்த எலெக்ஷனில் வந்து எப்படி லெவல் பிளேயிங் ஃபீல்டு அப்படின்றது வந்து எப்படி வந்து நடக்கும் சொல்லுங்கள். அப்போ வந்து எல்லாரும் சமமாக எப்படி பிஜேபி காரனோட போட்டி ஓட முடியும்? அப்போ ஏற்கனவே நடந்த தேர்தலே முறைகேடு.
இல்லை நீ மல்லிகார்ஜுன கார்கே நீ சொல்லியிருக்காருல்ல, 300 கோடியை முடக்குனீங்க, இதை நீங்க முடக்கணும்னு சொல்லி வேண்டுகோள் வச்சிருக்காரு.
ஆமாம், காங்கிரஸ் கோரிக்கை வச்சிருக்கான், அவன் வந்து வங்கி கணக்கெல்லாம் முடக்கணும் அப்படின்னு. ஏன்னா மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. மிகப்பெரிய ஊழல் எப்படி நடந்திருக்கு? இடியை பயன்படுத்தி ஐடியை பயன்படுத்தி நடந்திருக்குது. அதுக்கான ஆதாரங்கள் முழுக்க வெளியே வந்திருக்கு. ஆதாயம் என்ன பண்றாங்கன்றது வந்திருக்கு. அதிக நிதி வாங்கினதுக்கு ஆதாரம் வந்துருச்சு. எல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு மோடி ஊர் ஊரா நாங்கள் ஊழலுக்கு எதிரானவர்கள், ஊழலுக்கு எதிரானவனா இந்தியாவிலே அதிகபட்ச கரப்டான கட்சி பிஜேபி தான். சுதந்திர இந்தியாவிலே பெரிய ஊழலாக இன்னைக்கு வந்து வந்திருக்கு. அதனால உச்சநீதிமன்றத்துக்கு எங்கள் கோரிக்கை என்னன்னா, உச்சநீதிமன்றம் இந்த தகவல் வெளியிட்ட தகவலை வச்சு சுயமோட்டாக எடுக்கணும். இந்த நாட்டின் நிறுவனங்கள் குறிப்பாக இடி வந்து தவறாக பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துக்கு ஏற்கனவே எல்லா எதிர்கட்சியிலும் போனாங்க. குறிப்பான ஆதாரம் இருந்தால் வாங்கன்னு அவர் இன்னைக்கு சொன்னாங்க. இன்னைக்கு குறிப்பான ஆதாரம் வந்துருச்சு. சுப்ரீம் கோர்ட் எடுக்கணும்லப்ப. குறிப்பான ஆதாரம் இன்னைக்கு வந்துருச்சு, நேரடியாக வந்துருச்சு. நேரடியாக வந்தால் இப்போ சுப்ரீம் கோர்ட் எடுத்து இந்த நிறுவனங்கள் பிஜேபி ரெய்டு இந்த பணம் வாங்கினது எல்லாத்துக்குமான தொடர்பு வந்து முழுமையாக விசாரித்து கொண்டு வந்தால் இது வரலாறு காணாத ஊழலாக இருக்கும். மோடியும் அமித்ஷாவும் RSS டீமும் ஜெயிலுக்கு போகிறதுன்றது உறுதி.
இப்போ சீரியல் நம்பர் வந்த பிறகு அப்படி எடுக்க வாய்ப்பு இருக்கும். இந்த சீரியல் நம்பர்ல வந்த பிறகு தானே கொஞ்சம் பொருத்தப்பட தெரியும்.
ஆமா, சீரியல் நம்பர் திங்கக்கிழமை கொடுக்க சொல்லியிருக்காங்க. திங்கக்கிழமை கொடுத்துட்டா சீரியல் நம்பர் கொடுத்தோடனே வந்து யாருக்கு என்னன்றது மேட்ச் ஆயிரும். அப்புறம் இமிடியேட்டாக சுப்ரீம் கோர்ட்டு சுயமோட்டாவை எடுக்கலாம். இல்லை கண்டிப்பாக பல கட்சிகள் வந்து வழக்கு போடுவாங்க. அந்த வழக்கில் ஒரு நேர்மையான விசாரணைன்றது வந்து கொண்டு வரணும். இன்னைக்கு மோடி கன்னியாகுமரிக்கு வந்து 2Gயை பற்றி பேசுகிறாரு. 2G case விடுதலை ஆயிடுச்சு. இன்னைக்கு நீ வந்து சிஏஜியில் ஊழல் சொன்ன ஒரு கம்பெனிக்கு சிஏஜி, சிஏஜி தான் ஊழல் சொல்லுது. அந்த கம்பெனி மெகா இன்ஜினியரிங் கம்பெனி, அவன் வந்து கிட்டத்தட்ட 980 கோடி நிதி கொடுத்துருக்குறான். 980 கோடி நிதி கொடுத்த அந்த கம்பெனிக்கு நீ கான்ட்ராக்ட் 14,400 கோடிக்கு நீ கான்ட்ராக்ட் கொடுத்துருக்க. இதை விட என்ன ஊழல் வேணும்? ஆனால் இவர் பேசுகிறார் 2G 2G, நேரடி ஆதாரம் இப்போ எல்லாத்துலேயும் வந்துருச்சுது. அதனால் ஊழலை பற்றி பேசுவதற்கு பிஜேபிக்கு எந்த அருகதையும் யோக்கியதையும் இல்லை. சுதந்திர இந்தியாவில் பெரிய கரப்ட் கட்சியாக பிஜேபி வந்து வளர்ந்து நிற்குது. தேர்தல் ஜனநாயகத்தில் மற்ற எல்லாருக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இவங்க வந்து நிற்கிறாங்க. இந்த பாசிச கட்சியை வந்து அப்புறப்படுத்தலைன்னா இந்தியான்ற நாடு குறைஞ்சபட்ச ஜனநாயகம் கூட இருக்காது. இதை விட மோசமான நிலைமைக்கு வந்து போகும். மக்கள் இப்பயே விழிக்கணும். உச்சநீதிமன்றம் ஒரு லெவல் தான். அப்படி இல்லைன்னா மக்கள் தான் களத்தில் இறங்கணும். மக்கள் இறுதியாக வந்து தீர்மானிக்கணும். இந்த அளவுக்கு இவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டே மதிக்காத அந்த நபர்கள் நாளைக்கு இவிஎம்ல மோசடி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அன்னைக்கு மக்கள் களத்தில் இறங்கினா தான் இந்த பாசிஸ்டுகள் வந்து விரட்ட முடியும். இவர்களை விரட்டினா தான் நம்மளுக்கு எதிர்காலம்.
நன்றி சார்.
நன்றி.